வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
இந்த ஏர் பஸ் விவகாரத்தில் பல சர்ச்சைகள் ஓடிட்டு இருக்கு. என்ன அதோட பின்புலம் என்ன சார்?
கருப்பு பெட்டி வெளியானதுல இருந்து இப்படி ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கு. இரண்டு விமானிகள் வந்து பேசின வந்து அந்த வார்த்தை பரிமாற்றங்கள், இதை வச்சு என்ன நினைக்கிறாங்கன்னா வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு நெரட்டிவ் செட் பண்றது என்னன்னா, இந்த போயிங் விமானத்துல வந்து எந்த கோளாறும் கிடையாது, சுவிட்சை ஆன் பண்ணாம விட்டாங்க பைலட்டுகள் சொல்லிட்டு பைலட்டுகள் மீது பழி போடுறாங்க.
உதவி பைலட் தானே சார் ஓட்டினாரு.
உதவி பைலட் வந்து இவங்களுக்குள்ள நடக்கிற அந்த அந்த கான்வர்சேஷன் வந்து அந்த வார்த்தை பரிமாற்றங்கள் வந்து நீ சுவிட்ச் ஆன் பண்ணியா பண்ணலையா பண்ணியா நான் பண்ணேன்ற மாதிரி அவர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்படிதான் அவங்க வந்து ஃபியூல் வந்து போறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து அங்க தடைபட்டிருக்கு. அது உண்மையிலேயே அவர் ஆன் பண்ணாரா ஆன் பண்ணலன்னு அவர் சொல்லவே இல்லை. சரிங்களா? ஒருவேளை வந்து சுவிட்ச் வந்து ஆன் பண்ணா வந்து மறுபடியும் தானாவே வந்து சுவிட்ச் வந்து ஆஃப் கண்டிஷன் வந்துடும், ஆஃப் மோடுக்கு வந்துடும் சில பேர் சொல்றாங்க சார். போயிங் விமானத்துல வந்து உள்ள பாதிப்பை வந்து அவங்க மடைமாற்றம் செய்யறதுக்காக அமெரிக்க நிறுவனத்தை சார்ந்தவர்கள் வந்து அந்த புலனாய்வு அதிகாரிகள் வந்து ஒரு கருத்து சொல்லும் போது அது முழுக்க முழுக்க வந்து பைலட்டுகளுக்குள்ள நடந்த அந்த புரிதலின்மை காரணமா அங்க வந்து சுவிட்சை ஆன் பண்ணாம விட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. முழுக்க முழுக்க அதுக்கு காரணம் வந்து பைலட்டுகள் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில உள்ள வந்து அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் சொல்லி அப்படி மடைமாற்றம் செய்யறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பைலட்டோட வந்து அவங்களுடைய தந்தையார் வந்து ரொம்ப ஓல்டேஜ், அவரை பார்த்துக்கிறதுக்கு வந்து இவர் வந்து பிரயத்தனம் பட்டா மாதிரியும் பராமரிக்கிறதுக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லாத போது நான் வந்து என் வேலையெல்லாம் வந்து முடிஞ்ச பிறகு ஓய்வு பெற்ற பிறகு நான் உங்களை ஃபுல்லாகவே இருந்து பார்த்துக்கிறேன், இல்லை அதுக்கு முன்னாடி கூட நான் உங்களை வந்து ஃபுல் டைம்ல வந்து பார்த்துக்கிறதுக்கு நான் விருப்பப்படுறேன்ற மாதிரி ஒரு வார்த்தை பரிமாற்றங்களெல்லாம் வந்து பதிவு செஞ்சு இது முழுக்க முழுக்க தனிப்பட்ட அந்த பைலட்டுகளுடைய பிரச்சனை, இது அவங்களுக்கிட்ட உள்ள வந்து ஒரு தவறான வந்து நடவடிக்கை இது, அதனாலதான் இந்த விபத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லி மடைமாற்றம் செய்யறதுக்காக அமெரிக்க நிறுவனம் போய் குறிப்பிட்ட அந்த போயிங் விமானம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பல்வேறு இராணுவத்தை விட பல்வேறு வந்து விமானங்களை வந்து அவங்க வந்து தயாரிச்சு கொடுக்குறாங்க. ஸோ அதனால வந்து அந்த குறிப்பிட்ட அந்த பிராண்டோ இல்லை அந்த வந்து தயாரிப்பு வந்து தவறுன்னு சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக இப்படியான ஒரு கதையை வந்து எடுத்து விடுறாங்க அப்படின்னு இரண்டு தரப்பா வந்து தகவலுக்கு பரிமாறுறாங்க. ஒண்ணு பைலட்டுகள் தரப்புல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இது வந்து போயிங் விமானத்திலேயே வந்து உள்ள கோளாறு, இது இதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்றது ஒரு தரப்பினரும், ஒரு தரப்பினர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா வந்து அமெரிக்காவில் உள்ள வந்து புலனாய்வு அதிகாரிகள் உட்பட என்ன கேட்டா இது முழுக்க முழுக்க பைலட்டுகளுடைய தனி மனித தவறு. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளமே கிடையாது, இது வந்து முழுக்க முழுக்க வந்து மென் ஃபால்ட் இது அப்படின்ற மாதிரி வந்து கொண்டு போறாங்க சார். ஆனால் வந்து உண்மை என்ன என்பது வந்து கேட்டீங்கன்னா வந்து மக்களுக்கு வந்து தெரியாமையே போகுது. எது உண்மை? போயிங் விமானத்துல வந்து பிரச்சனையா அல்லது வந்து பைலட்டுகளோட வந்து ஏற்பட்ட தவறா அப்படின்றது ஒரு கேள்வியாவே போயிடுச்சு.
சார், அதை தவிர அதுல ஒரு தப்பிச்ச ஆள் ஒருத்தர் வந்து ரொம்ப சீரியஸா இருக்காருங்கிறாங்க. அது என்ன அது?
அதான் விஸ்வாஸ்ன்ற ஒரு நபர் வந்து அவர் வந்து தப்பிச்சாரு. தப்பிச்சாருன்றதை விட என்ன கேட்டா வந்து அந்த தப்பிச்சதே பல கேள்விகள் எழுப்புனாங்க. ஒரு வகையா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியில இருந்ததை நம்ம பார்த்தோம். பல வகையில வந்து மீடியாக்கள்ல வந்து ட்ரோல் செய்யப்பட்டதெல்லாம் வந்து பல கேள்விகளும் எழுப்புனாங்க, பல சந்தேகங்கள் எழுப்புனாங்க. அவர்கிட்ட பல விசாரணைகள் நடந்தது. பிரதமர் நேரடியாகவே அவரை போய் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தாரு. இப்படியான பல விஷயங்கள் நடந்த பிறகு இப்போ என்ன சொல்ல வர்றாங்கன்னா வந்து அவர் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில இருக்கிறாரு. அந்த அதிர்ச்சி வந்து அவர் மீளாதனால தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறாரு. அவர் வந்து இப்போ ரொம்ப வந்து உடல் பலவீனம் அடைஞ்சிருக்கு, அவர் சிக்கல இருக்கிறாரு, நோய்வாய்ப்பட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது காரணம் என்ன கேட்டா உளவியல் தாக்குதல் தான் அவருக்கு. மிகப்பெரிய அதிர்ச்சியில இருந்து அவர் வந்து அவரால் மீள முடியல அப்படின்றது ஒரு தகவலா சொல்றாங்க. இதுக்கு பல மேற்கோள்கள் காட்டுறாங்க. கடந்த காலத்துல பல பேர் வந்து இந்த மாதிரி விமானத்துல தப்பிச்சவங்க எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் அந்த அதிர்ச்சி வந்து அவங்க கிட்ட இருக்கும். அந்த அதிர்ச்சியில இருந்து மீள முடியாது. திடீர் திடீர்னு உறக்கம் இல்லாம தவிப்பாங்க. உளவியல் ரீதியா பெரிய அளவுல தாக்குதலுக்கு வந்து ஆளாயிட்டாங்க. அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது முழுக்க முழுக்க. அது வந்து கடந்த காலத்துல உங்களுக்கு பல விபத்துகள், எந்த விபத்தா இருந்தாலும் சொல்றேன் நான். அது சாதாரண ரயில் விபத்தை வந்து விபத்தா இருக்கலாம், இல்ல சாதாரண ஒரு வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய விபத்தா இருக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன விபத்துகள் வந்தாலே அவங்களால மீள முடியாது. மிகப்பெரிய அளவுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரயிலே வந்து கவிழ்ந்து போற அளவுக்கு பெரிய விபத்து நடந்ததுன்னா அவங்களால அதை வந்து மீள முடியாது. அது ரயில் விபத்து இதெல்லாம் அதுவும் இந்த மாதிரி ஒரு ஃபிளைட் ஆக்சிடென்ட்லாம் ரொம்ப ரொம்ப ரேரா நடக்கக்கூடிய விஷயம். அதுல இருந்து ஒரு மனுஷன் தப்பிக்கிறாருன்னு சொன்னா அது சாதாரண விஷயமா வந்து பார்க்க முடியாது. அது பெரிய அளவுல அவருக்கு ஒரு பாதிப்பு இருக்கும். இப்போ சுனாமிலாம் இருக்குன்னா சுனாமில இருந்து எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்டது அந்த சுனாமி அலையில இருந்து வீசி தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரையோரம் ஒதுங்கினவும் உண்டு, கடல்லே போனவங்களும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி உறவுகள் வந்து தன் கண்ணு முன்னாடி நடக்கிற பல விஷயங்கள் வந்து பாதிப்பாயிடுச்சுன்னா அது அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சார் உளவியெல்லாம் வந்து பெரிய தாக்குதலா இருக்கும். அது வந்து மீள்றதுக்கு பல வருடங்கள் பல ஆண்டுகள் கூட ஆகலாம். அதனால வந்து அவருக்கு வந்து இப்போ இருக்கிறது இருக்குன்னா முழுக்க முழுக்க தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறாரு. அது கட்டினா வந்து ரொம்ப வந்து அன்னைக்கு இருந்த கண்டிஷன் மாதிரி இன்னைக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா உளவியலா அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவரால் வந்து திடீர் திடீர்னு கத்துறாரு, அந்த மாதிரியான வந்து விஷயங்கள் நிறைய நடக்கும்.
அந்த அதிர்ச்சி மேல அவருடைய சொந்த சகோதரனும் இறந்திருக்கிறார் அதுல. ஸோ அதனால வந்து ஆமா, ஓன் பிரதர் ஒருத்தர் இறந்துருக்கிறாரு அவரோட சேர்ந்து வந்து வியாபார ரீதியா வந்து ரெண்டு பேரும் வந்து வந்து போகும்போது தான் இந்த மாதிரி நடந்திருக்கு.
ஓ, அவர் ஓன் பிரதர் ஒருத்தர் இறந்துட்டாரு. ஓ ஓ ஓ
ஸோ அதனால வந்து மேலும் மேலும் அடுத்த கட்டமா வந்து இதை நினைவுபடுத்துற மாதிரியான வந்து அவருக்கு வந்து சம்பவங்கள் வந்துகிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து கேட்டா பல பேர் அவரை போய் சந்திச்சு பேசுறவங்க கூட என்ன நினைப்பாங்கன்னா இதை பத்தியே கேட்பாங்க.
எப்படியே கேட்பாங்க. ஆமாம்.
ஸோ அதனால வந்து கொஞ்சம் ஒரு தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறாரு, வந்து உடல் பலவீனம் அடைஞ்சிருக்கிறாருன்ற ஒரு தகவலும் சொல்றாங்க. ஸோ வந்து இது வந்து இப்போ ரெண்டு விஷயங்கள் தான் பேசப்படுது. என்னன்னு கேட்டா, ஒரு பக்கம் வந்து இந்த விமானத்துக்கு காரணமே இந்த பைலட்டா அப்படின்னு சொல்லும்போது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆயிடுது. இன்னொரு பக்கம் கேட்டா இல்ல இல்ல அது வந்து முழுக்க முழுக்க டெக்னிக்கல் ப்ராப்ளம், அதை மடைமாற்றம் செய்யறதுக்கு பைலட்டுக்கு மேல பழிய தூக்கி போடுறாங்கன்ற அந்த ஒரு பார்வையை பார்க்கப்படுது. என்னைக்குமே இது மாதிரியான பல விபத்துகள் வந்து பல கேள்விகளோடய வந்து கடந்து போயிடும். அது நம்ம வந்து கடந்த காலத்துல நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படி சொல்றது அப்படிதான் பார்க்கணும்.
சரி சார், இங்கே பிளாக் பாக்ஸ் இருக்குல்ல, அதை இங்கே ஆராய்ச்சி பண்ணி ஏதோ சவுண்ட் ரொம்ப இல்லாதனால அமெரிக்கா அனுப்பப்பட்டதுன்னு சொன்னாங்க.
அதுதான் இப்போ அமெரிக்கால இருந்து வரக்கூடிய தகவல்கள் தான் இப்படி இருக்கு.
அதில் அதுதான் இப்போ அதோட அதுலேருந்து எடுக்கப்பட்ட.
அதுதான் அந்த கான்வர்சேஷன்ல வந்து முழுமையா வரல. ஒரு கேள்வி வந்து ஒருத்தர்கிட்ட வந்து கேட்கிறாங்க, வந்து ஒரு பதிலும் வருது. அந்த கேள்வியும் பதிலும் வந்து பார்த்தீங்கன்னா முழுமை அடையலைன்றதுனாலதான் இப்படியான சந்தேகங்கள் வருது. கேட்டா வந்து ஆக மொத்தம் என்ஜினுக்கு வந்து ஃபியூல் போகல. ஸோ அந்த ஃபியூல் போகலன்றது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து சுவிட்சை ஆன் பண்ணிட்டு போகலையா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து
இல்லை, ஒரு ஃப்ளைட்டுக்கு 4 இன்ஜின் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, எனக்கு என்னன்னு தெரில, இருக்குன்னு நாலுமே அது
இல்ல, இது வந்து ஃபியூல் முழுக்க முழுக்க டெக்னிக்கலான விஷயம் சார். இது முழுக்க முழுக்க இப்போ ஒரு ஃபியூலே வந்து போகலைன்னா ஃபிளைட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் பயணம் பண்ண பிறகுதான் வந்து டவுன் ஆகுது.
டெக்னிக்கல் விஷயம். தூரமாச்சும் போகணும், டவுன் ஆகுது.
அப்போ சுவிட்ச் வந்து தானாவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டவுன் ஆயிடுச்சா, இல்ல வந்து இவங்க சொல்ற மாதிரி கேட்டீங்கன்னா வந்து ஒரு எப்படிப்பட்ட ஒரு பைலட்டை வந்து கேட்டா தனக்கு வாழ பிடிக்கலன்னா அவங்க ஒன்னா உயிரை மதிச்சுப்பாங்க.
அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க
ஆனா இவ்வளவு பெரிய ஒரு வந்து தன்னை நம்பி ஏறினவங்கள வந்து ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனசாட்சி உள்ள ஒரு பைலட் நடந்துக்க மாட்டாங்க.
கொடுமை. ஆனால் அவன் அந்த வீடியோ போட்ட இதில் உள்ள வர்றப்பெல்லாம் நல்லா சிரிச்சு சிரிச்சுக்கிட்டு தான் வர்றாங்க.
அதுதான் எப்படிப்பட்டதும் சார்.
ஆ
இப்போ நீங்க இதை கேட்டுதான் நான் சொல்றேன். டைட்டானிக் படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்
டைட்டானிக்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் நினைச்சிருந்தாருன்னா அந்த கேப்டன் வந்து அந்த மாலுமி வந்து தப்பிக்க முடியும்.
ம்
ஆனால் அவர் வந்து தப்பிக்க மாட்டார். ஏன்னா நான் தான் இதுக்கு வந்து இந்த கப்பலை வந்து பொறுப்பு, நான் வந்து என் உயிரை காப்பாற்றிய சொல்லிட்டு அவரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறந்து போற மாதிரி தான் காட்டுவாங்க அந்த படத்துல.
பொறுப்பு. ஆமாம் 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 கரெக்ட்.
இதுதான் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு எத்திக்ஸ்.
கேப்டனுடைய இது
இது வந்து ஒரு தொழில் வந்து நெறி இது.
அது சொல்லி கொடுக்கும்போதே அதான் சொல்லுவாங்க.
ஆமா, தொழில் நெறி. நான் வந்து மற்றவங்களை எல்லாரையும் வந்து பார்த்தா சில பேர் நீங்க பார்த்துருப்பீங்க, ஆக்சிடென்ட் ஆனா உடனே அவன் எகிரி குதிச்சிருவான், அவனை காப்பாற்றுவான்.
ம்
முதல்ல போய் வந்து பஸ்ஸே போய் வந்து முட்டினாலும் கூட வந்துன்னா அவன் வந்து ஜன்னல் பக்கம் எகிரி குதிச்சு ஓடனவெல்லாம் இருக்கிறான் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிற சூழ்நிலை.
ம் ம்
ஸோ எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, அந்த மாதிரியான ஒரு சூழலை கூட வந்து டைட்டானிக் படத்துல காட்டியிருப்பாங்க.
ம்
அந்த கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தன்னைத்தானே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலியாக்கிக்கிற மாதிரி காட்டுவாங்க. காரணம் என்னன்னா, அவர் விட்டுட்டு போக மனசே வராது. இவ்வளவு பேர் வந்து நம்மளை நம்பி வந்தவங்க பயணிக்கிறவங்க இவ்வளவு பேர் இறந்து போறாங்கன்னு சொல்றாங்க. அதனால இதுவும் கூட கிட்டத்தட்ட அப்படிதான். என்னதான் ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு சிக்கல்கள் இருந்தாலும் கூட ஒரு மொத்தமா ஒரு 250 பேருக்கு மேல வந்து ஒருத்தர் வந்து ஒரு பெரிய ஜனசமூகம் இவரை நம்பி பயணிக்கிற போது கேட்டீங்கன்னா அதை வந்து தன்னை தற்கொலை பண்றதுக்காக வந்து இதை பயன்படுத்தி பண்றதெல்லாம் இதெல்லாம் இட்டுக்கட்டி சொல்றது சாத்தியமே கிடையாது, நம்ப முடியுது கிடையாது.
சாத்தியக்கூறே இல்லை.
இது கற்பனையிலே உச்சம்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சிலர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்படியான ஒரு செய்தியை வந்து ஒரு கசியை விட்டோம்னா நம்ம இந்த போயிங் விமானம் வந்து டெக்னிக்கலா வந்து எரர்னு சொல்லிச்சுன்னா அது வந்து அவருடைய ட்ரேட் பிராண்ட் எல்லாம் விழுந்துடலாம்.
இதெல்லாம் பார்ப்பாங்க,
ஸோ அதுக்காக கூட இப்படி வந்து ஒரு குழப்பமான ஒரு திருப்பி விட்டு திசை மாற்றி விட்டுடலாம்னு கூட சொல்லலாம். பட் எது என்ன சொல்லுவாங்க கடைசியாக வந்து கேட்டா எது உண்மைன்றது கடைசி வரைக்கும் தெரியாமே போயிடும் நமக்கு.
போயிடும். இறந்தவங்க இறந்தவங்க தான், மீட்க
அதுதான் இன்னைக்கு சத்தா நாளைக்கு பாலுன்னுவாங்கல்ல, அப்படிதான்.
அவ்வளோதான்.
ஒரு முறை அவ்வளவுதான், இறந்தாச்சு முடிஞ்சாச்சு, அவ்வளவுதான்.
இனிமேல் அதை பற்றி யாரும்.
அதுக்கப்புறம் கடந்து போயிடுவாங்க, அவ்வளவுதான்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.